வணக்கம் உறவுகளே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டையுடைய முகப்பு, அதாவது மதில் சுற்று சுவர். பாருங்கள் உறவுகளே, தான் அலுவலகம். அதாவது இதில் வந்து இரட்டை, அதாவது மேல் பாதி கீழ்பாதியாக வந்து அது முகப்புலேயே நம்ம சொல்லியிருந்தோம். மேல் பாதி கீழ்பாதி. அது மேல் பாதி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அலுவலகங்கள் அது போன்று வந்து இருந்திருக்கு. அது சிறைச்சாலை அது போன்று கீழ்ப்பகுதியில் வந்து பாதிரியர்கள் எல்லாம் வந்து தங்கி இருந்திருக்காங்க. இந்த பாருங்கள் உறவுகளே, அதே போல் வந்து இந்த இருக்கு பாருங்கள் உறவுகளே, டேனிஷ் கோட்டையில் எல்லாத்தையும் உறவுகளுக்கு காட்டணுன்ட்டு நம்ம இன்றைக்கி வந்திருந்தோம். கண்டிப்பாக அதே போல் வந்து இதெல்லாம் மதில் சுவர், ஒவ்வொரு சுவர்களையும் பாருங்கள். அப்படியே அந்த காம்பவுண்ட் சுவரெல்லாம் எப்படி இருக்குன்னு உறவுகளே. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கடலை நோக்கி அந்த பீரங்கி எல்லாமே வந்து இங்கே வச்சுருந்துருக்காங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு காட்டுறோம். எதுக்காக இந்த பீரங்கி எல்லாம் வச்சுருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா எதிரிகள் வரும்போது அது பாதுகாப்புக்காக உறவுகளை. பாருங்கள் உறவுகளே, டேனிஷ் கோட்டை இங்கே வந்திருக்கு. நீங்கள்லாம் இங்கே அதாவது முகநூலில் ப வீடியோ பார்க்குறவங்க இங்கே வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலயம் ஒவ்வொரு சிறப்புகளும் வந்து நம்ம வீடியோவாக வெளியிடுவோம். இதுதான் சுற்றுச்சுவர். இது ஃபுல்லாக இனி கீழே போயிட்டு அப்படியே காட்டுவோம் உறவுகளுக்கு. இங்கே பாருங்கள் உறவுகளே, அந்த பொதுமக்கள் எல்லாம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து எல்லாமே கோட்டையுடைய சுவர்கள் தான். அது நாளடைவில் வந்து கடல் அரிப்பால் வந்து அதெல்லாம் சேதமடைந்து சிதிலமடைந்து காணப்படுகிறது. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கோட்டைக்கு எதிர்ப்புறமாக ஒரு கோட்டையும் இருந்திருக்குன்னு சொல்கிற சொல்லப்படுகிறார்கள். ஆனால் அந்த கோட்டை வந்து நாளடைவில் வந்து கடல் அலைகளால் வந்து மூடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் உறவுகளே, இதுதான் வந்து அலுவலகம். எல்லா அறைகளெல்லாம் சாத்தப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க உறவுகளே, இந்த பீரங்கி சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த பீரங்கி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எதிரிகளை தாக்குவதற்காக கடலை நோக்கி இருக்கும் பாருங்க இந்த பீரங்கி. இது வந்து எதிரிகளை தாக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது.
இந்த சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கோட்டைக்கு முன்னாடி ஒரு கோட்டை இருந்துச்சுன்னு, அதோட அடையாளம் தான் இதெல்லாம். ஆனால் அது நாளடைவில் வந்து அலையால் வந்து மூடப்பட்டுருச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த ஒரு பீரங்கி இருக்குது பாருங்கள். எல்லாமே கடலை நோக்கியே தான் அந்த பீரங்கிகள் எல்லாம் இருக்கும். பாருங்கள் உறவுகளே, இதான் அந்த டேனிஷ் கோட்டையுடைய முகப்பை வந்து வச்சுருக்காங்க. உறவுகளுக்கு காட்டுவோன்ட்டு நம்ம வந்திருக்கோம். இது வந்து அகழ் வைப்பகம் பாருங்க உறவுகளே. இதே போல் அந்த அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த ஜாடி, சீன சாடி, பீங்கான் கெண்டி அப்படின்னு இங்கே இருங்க இருக்குது. பீங்கான் தட்டு, பீங்கான் பொருட்கள். இந்த ஒரு சிலை ஒன்று இருக்குது பாருங்கள் உறவுகளை. அதே போல் டேனிஷ் கல்லறைகள். தமிழ்நாட்டில் ரோமானியர் நெல் தொல்பொருட்கள் கிடைத்த இடங்கள் உறவுகளே. தொண்டை நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, கொங்கு நாடு. சூரிய கடவுள் இவர் தான். இது அகழ் வைப்பகத்தில் வச்சுருக்காங்க. திமிங்கல முள்ளை பாருங்க உறவுகளை. இது வந்து திமிங்கல முள். பீரங்கி சொன்னோம்ல உறவுகளை, இங்கே பாருங்க இந்த பீரங்கி எல்லாம் எப்படி இருக்குன்னு. எனக்கு எல்லாமே கடலை நோக்கியே தான் இந்த பீரங்கி எல்லாம் இருந்திருக்கு. இதுக்கு நேர் எதிர்த்தாப்புலையும் அங்கே பீரங்கி வந்து இருக்கும் உறவுகளை. அங்கே இருங்க சொன்னோமா, ஆனால் கடலை நோக்கி அதாவது பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டது தான் இந்த பீரங்கி எல்லாம். போர்க்கருவிகள் உறவுகளை இதெல்லாம். இது வந்து பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் தரங்கம்பாடியை சுற்றியுள்ள பகுதிகளில் இதெல்லாம் பயன்படுத்தப்பட்ட போர்க்கருவிகள். தஞ்சை அரசர் ரகுநாத நாயக்கர் பாருங்க உறவுகளே, இவர் தான் ரகுநாத நாயக்கர். அப்படியே வெளில வந்துட்டோம் பாருங்க உறவுகளே. அலைகளெல்லாம் எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. அது உள்ளே போய் அகழ் வைப்பகத்தில் என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே எடுத்து காட்டின உறவுகளுக்கு. இங்கே பாருங்க உறவுகளே, இது எல்லாமே வந்து சுற்றுச்சுவர், கோட்டையுடைய சுற்றுச்சுவர். இதுதான் அந்த கோட்டைக்கு முன்னாடி இருந்த கோட்டை தான். இது மாதிரி கொஞ்ச நாளில் வந்து கடல் அரிப்பால் வந்து மூழ்கிருச்சுங்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா பாருங்கள், அங்கங்கே திட்டு திட்டா அந்த அலைகளில் வந்து திட்டு திட்டா தெரியும் பாருங்க. அங்கே இருக்கு, அங்கத்துக்கே இருக்குது. அதாவது கோட்டை வந்து கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி ஒரு கோட்டை இருந்ததுங்கிறது உண்மைதான். பாருங்க உறவுகளே, இதுதான் டேனிஷ் கோட்டை. இங்கே வந்த அனுபவம், இங்கே வந்து நாங்களும் வந்திருக்கோம் அப்படின்னெல்லாம் உறவுகள் சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வந்திருக்கீங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல.
இதான் உறவுகளே டேனிஷ் கோட்டையுடைய பின்புறம். இப்போ நம்ம இது வந்து மேல்புறம் இப்போ பார்த்தது முழுக்க. இப்போ நம்ம போய் கீழே பார்த்தீங்களா, அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் கீழ்புறம் தான். அந்த சிறைச்சாலைகள், அந்த உணவு கிடங்கு எல்லாமே வந்து அவங்க பயன்படுத்துனதை வந்து கீழே போய் உறவுகளுக்கு காட்டுவோம். பாருங்கள் உறவுகளே. அதாவது இந்த பக்கத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த முள்வேலி மாதிரி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கீழே போய் தான் வரணும். இப்போ மேல் பகுதியில் போய்க்கிருக்கோம், நம்ம கீழ் பகுதியில் வரணும். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து மதில் சுவர்கள். இப்போ நம்ம போகிறது எல்லாமே மேல் பகுதி. மேல் பகுதி போயிட்டு கீழ்ப்பகுதிக்கு வரணும் உறவுகளே. பாருங்கள் உறவுகளே. அதாவது இந்த பக்கத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த முள்வேலி மாதிரி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கீழே போய் தான் வரணும். இப்போ மேல் பகுதியில் போய்க்கிருக்கோம், நம்ம கீழ் பகுதியில் வரணும். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து மதில் சுவர்கள். இப்போ நம்ம போகிறது எல்லாமே மேல் பகுதி. மேல் பகுதி போயிட்டு கீழ்ப்பகுதிக்கு வரணும் உறவுகளே. கண்டிப்பாக பிரமிப்பாக இருக்குது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னமும் இதை வந்து பராமரித்து இன்னமும் வரும் நம்ம சந்ததியினருக்கெல்லாம் இப்படி ஒரு கோட்டையெல்லாம் நம்ம பகுதியில் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் அதெல்லாம் பாதுகாக்கணும். இன்னும் வந்து பல பேரோட இது வந்து அதாக தான் இருக்குது. என்னென்னா பாதுகாத்து வச்சா இன்னும் நம்ம வரும் சந்ததியினருக்கெல்லாம் இப்படியெல்லாம் இருந்துச்சுங்கிறதுக்கு தெரியப்படுத்துவாங்கன்னு நிறையா படத்தில் வேற இந்த கோட்டையெல்லாம் காட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள் உறவுகளை. இப்போ நான் கீழே போய் காட்டுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த இதுதான். ஒவ்வொரு அறைகள், வீரர்கள் தங்கும் அறை, அடுத்து வந்து நீர் கொண்டு வரும் வழி, அது எல்லாமே வந்து கீழ்ப்பகுதியில் இருந்தது. மேல் பகுதியில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பாதிரியார், அடுத்து வந்து அலுவலக அதிகாரிகள் தங்குவதற்காக தான் மேலறை இருந்தது. இப்போ நம்ம கீழேயும் போய் காட்டுவோம். இப்போ நம்ம இது மேலே போய்கிட்டு இருக்கோம் உறவுகளை. நல்ல வழிக்கு வரும் வழியிலெல்லாம் மழை இல்லைன்னா இன்னும் நாங்கள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்து வீடியோ எடுத்திருப்போம். ஆனால் மழை பெஞ்சதால தான் நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாக ஆயிடுச்சு. அதுவும் அஞ்சே முக்காலோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் உறவுகளுக்கு சரி சீக்கிரம் வருவோன்னு நல்ல வேளைக்கு மழை இல்லை. அதனால தான் உறவுகளுக்கு இங்கே வந்து நாங்கள் கூட நினச்சோம், சரி வந்துட்டு வீடியோ எதுவும் போட முடியாது போல் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக அதுக்காக வந்து வர்ண பகவான் கொஞ்சம் நேரம் நமக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. இல்லைன்னு சொன்னால் நம்ம வீடியோ எடுத்து போடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். மழை பெஞ்சிருந்தால் எப்படி வீடியோ எடுத்து போட முடியும்? அங்கே பாருங்கள் உறவுகளை, நம்ம போனது நம்ம இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேல் பகுதி. இப்போ கீழ் பகுதியில் போய் உறவுகளுக்கு காட்டிடுவோம். அந்த பீரங்கின்னு சொன்னது வந்து கடலை நோக்கி மட்டும்தான் இருக்குது, ஆல்ரவுண்ட்லேயும் இல்லை, கடலை நோக்கி மட்டும்தான் அந்த பீரங்கியை வந்து வச்சுருந்துருக்காங்க. இப்போ அந்த கீழ்ப்பகுதியில் போய் தான் இப்போ உறவுகளுக்கு காட்டணும். இதுதான் அந்த டேனிஷ் கோட்டையுடைய பின்புறம் உறவுகளை. சொன்னோம்ல உறவுகளே, அதாவது மேல் பகுதி, அது கோட்டையுடைய மேல் பகுதி, அது கோட்டையுடைய. இப்போ வந்து நம்ம போகிறது கீழ்ப்பகுதியில் போய்கிட்டு இருக்கோம். இது ஒவ்வொரு அறை, அதாவது எல்லாம் வந்து கேட்டு வச்சு பூட்டியிருக்காங்க.
பாருங்க உறவுகளே. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அறைகள் தான் ஓப்பனில் இருக்குது. ஒவ்வொரு அறைகளெல்லாம் வந்து பூட்டி வச்சுருக்காங்க கேட் போட்டு. இதெல்லாம் கோட்டையின் கீழ்ப்பகுதி. இந்த சொன்னோம்ல உறவுகளே, எல்லாத்தையும் வந்து அறைகளெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. அதே போல் வந்து சீரமைப்பு பணியும் நடைபெற்றிருக்கு, சீரமைப்பு பணியும் நடந்துக்கிட்டு இருக்கு போல். இந்த பாருங்க உறவுகளே, இது வந்து அறைகள் இருக்கு. அதாவது இந்த வீரர்கள் அவங்கெல்லாம் தங்குறதுக்காக அந்த அறையை யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். அவர்கள் பயன்படுத்தியதற்காக பீர் மற்றும் ஒயின் அறை. இதுக்குள்ளே தான் வந்து அவங்க அந்த பீர் ஒயின் எல்லாம் அவங்க வச்சுருந்துருப்பாங்க போல். வச்சு பயன்படுத்தும் அறைகள், சமையல் பொருட்களுக்கான அறைகள். இந்த அறையை தான் அந்த சமையல் செய்வதற்காக இந்த அறையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாமே வந்து கேட் பூட்டி போட்டிருக்காங்க. இந்த இதுவும் சமையல் அறை தான் உறவுகளை. அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கோழிகள் வளர்க்கும் அறை. பாருங்க, கோழிகள் வளர்க்கும் அறையாக வந்து இதை வந்து அப்போதைக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வீரர்கள் தங்கும் அறை இதான். இங்கே தான் வீரர்கள் எல்லாம் தங்குற அறைகள் வந்து இருந்திருக்கு உறவுகளே. எல்லாமே க்ளோஸில் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் உறவுகளுக்கு போய் ஃபுல்லாக காட்டலாம். இதுவும் வீரர்கள் தங்கும் அறைகள் தான் உறவுகளே. அதாவது இந்த கோட்டைக்கு பின்புறமாக இதெல்லாம் ஒரு மதில் சுவருக்கு கீழே வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. நீர் கொண்டு வரும் வழி இதுக்குள்ளே தான் தண்ணி இதெல்லாம் கொண்டுட்டு வர்றதுக்காக இந்த அறையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க போல உறவுகளை. வீரர்கள் தங்குவதற்கு இந்த அறையும் யூஸ் பண்ணியிருக்காங்க போல. பாருங்க உறவுகளை, இதே வடிவமைப்புல தான் பேராவூரணிக்கு அருகே உள்ள மனோராவும் இருக்கும் உறவுகளை. இந்த இதுவும் வீரர்கள் தங்கும் அறை தான் உறவுகளை. சொன்னால வேலை நடக்குதுன்னு அங்க உள்ள இருக்க வேலை பார்க்குறாங்க பாருங்க உறவுகளே. எல்லாம் சீரமைப்பு பணி நடக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாக எல்லாரையும் உள்ள இருக்க விடுவாங்க போல பார்வையிட. இது கடைசியாக வெடி மருந்து அறை. இதுதான் மெயின். இதுதான் வெடி மருந்து அறையாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த உள்ளருக்கே இருக்கு பாருங்க ஒரு சின்ன சின்னமாக அந்த கல் எல்லாமே இது வழியாக தான் வெடி மருந்து, அதாவது எதிரிகள் வரும்போது தாக்குவதற்கான அந்த வெடி மருந்து எல்லாமே அதில் தான் வச்சுருப்பாங்க போல். இதுதான் உறவுகளை டேனிஸ் கோட்டையுடைய முழு வியூவும் உங்களுக்கு காட்டிட்டோம் உறவுகளே. கண்டிப்பாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம போட முடியுமான்னெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக வர்ண பகவான் இதற்காகவே உறவுகளுக்கு இந்த வீடியோவை எடுத்து போடணுங்கிறதுக்காகவே வர்ண பகவான் நின்றுட்டார். இங்கே பாருங்கள் உறவுகளே, இதுதான் ஒவ்வொரு அறை எல்லாம் வேலை பணி நடைபெற்றுக்கு இருக்குது. அதான் உறவுகளே.